மகாளய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் மிக முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாளய பட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் சிதார்த்தம் செய்வது எவ்வளவு முக்கியமானதோ அதே போல் மிக முக்கியமானதாக கண்டிப்பாக சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த சில விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணுங்க. இந்த பித்ருபட்ச காலத்தில் என்னென்ன விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ள வேணும், அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா எந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மகாளய அமாவாசை என்பது தமிழ் மாதமான புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாகுங்க. இதை பித்ருபட்சம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே தான தர்மங்கள் செய்ய வேணுங்க. இந்த அமாவாசையின் போது தந்தை வழி மற்றும் தாய் வழி முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் போன்ற எல்லோருக்குமே நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே மகாளய பட்சம் இந்த வருஷம் செப்டம்பர் 8ஆம் தேதி தொடங்குதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாளய அமாவாசையானது வருது. மகாளய பட்சம் என்பது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு மிக மிக முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த 16 நாட்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மற்றும் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இதை செய்யாமல் தவிர்ப்பதால பித்ருக்களின் கோபம் மற்றும் தீய விளைவுகள் ஏற்படுவதில் இருந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே மகாளய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் மிக முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து உங்களுடன் தங்கி இருந்து நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், சிதார்த்தங்கள், தானங்கள் போன்றவற்றை நேரடியாக பெற்றுக்கொள்ளுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை சொல்லலாங்க. இதனால தான் நாமும் நம்முடைய சந்ததியர்களும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்ற அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாளய பட்சம் இல்லைன்னா பித்ரு பட்ச காலத்தில் 16 நாட்களும் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க.
இவற்றை தவிர்ப்பதால நம்முடைய வீட்டிற்கு எதிர்மறையான சக்திகளானது உள்ளே வராது. மேலுமே துரதிர்ஷ்டங்கள் வருவதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான முன்னோர்களின் ஆசிகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம மகாளய பட்சத்தில் எந்தெந்த விஷயங்களை நம்ம தவிர்ப்பதன் மூலமாக நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய தீய பலன்களிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும், முன்னோர்களுடைய ஆசி, செல்வ செழிப்பு, அமைதி போன்றவற்றை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த 16 நாட்களும் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்ப்பதால ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகாளய பட்சத்தில் தவிர்க்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உடைந்த பொருட்கள், சிலைகள், கிழிந்த இல்லைன்னா சேதமடைந்த படங்கள் போன்றவற்றை நம்முடைய வீட்டில் எப்பயுமே வைக்கக்கூடாதுங்க. இது வீட்டிற்கு வரக்கூடிய பித்ருக்களை அவமதிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் நம்ம வீட்டில் எதிர்மறையான விஷயங்களானது நடக்க தொடங்குதுங்க. உடைந்த பாத்திரங்கள் போன்ற தேவையற்ற பொருட்கள் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு உணவு படைத்து அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இதனால தான் நம்ம வீட்டில் பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் வருதுங்க. மேலுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத நிலையும் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால துருப்பிடித்த உடைந்த பொருட்களை நம்முடைய வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி நம்ம செய்வதனால முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமாக பெற முடியும். இப்படி செய்வதால நம்முடைய வாழ்க்கையும் வளமாக இருக்குங்க. காய்ந்து போன செடிகள், வாடிய நிலையில இருக்கக்கூடிய இல்லைன்னா காய்ந்து பட்டு போன தாவரங்களை நம்முடைய வீட்டிலிருந்து நம்ம வெளியேற்றி விடுவது ரொம்பவே நல்லது. மேலுமே உலர்ந்த தாவரங்களை நம்ம வீட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னா எதிர்மறையான சக்திகளை அதிக அளவில் ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால மகாளய பட்சத்தின் போது செழிப்பான தாவரங்களை நம்முடைய வீட்டில் வைத்து பராமரிப்பது ரொம்பவே நல்லது. வீட்டிலையும் வளமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. இதனால தான் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியும் ஈர்ப்பதாகவும் நம்பப்படுது. மேலுமே பசுமையான தாவரங்கள் நேர்மறையான ஆற்றல் மற்றும் தூய்மையின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. இது நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாவை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. மகாளய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய இறந்த திதிகள் வரக்கூடிய நாளில் நம்ம சிதார்த்தம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. இதை செய்யாமல் நாம் தவிர்ப்பது இறந்தவர்களை அவருடைய ஆன்மாக்களை அவமதிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. மேலுமே ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தனித்தனியாக வாழ்ந்தாலும் சரிங்க, அவர்கள் தங்களுடைய இறந்த தாய் மற்றும் தந்தைக்கு தனித்தனியாக சிதார்த்தங்கள் செய்வதும் நல்லது தாங்க. ஒன்றாக வாழ்ந்தாலும் சரி, வீட்டில் மூத்தவங்க அனைவரிடமும் சார்பாக இந்த மாதிரி சிதார்த்தங்கள் தர்ப்பணங்களை கொடுக்கலாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு தர்ப்பணம் செய்வதை தவிர்த்து விடக்கூடாது. இதனால முன்னோர்களின் சாபத்துக்கும் பித்ரு சாபத்திற்கும் நம்ம ஆளாக நேரிடுங்க.
இது நம்மளை மட்டும் பாதிக்காதுங்க, நம்முடைய தலைமுறையும் பாதிக்குங்க. மேலுமே மகாளய பட்ச காலத்தில் நீங்கள் தினமும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது நீங்கள் இறைக்க வேணும். அது ரொம்பவே நல்லது. முன்னோர்களுக்கு தண்ணீர் அளிப்பது மிக மிக முக்கியமான சடங்காகவும் சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் அளிக்கக்கூடிய தண்ணீர் அவர்களுடைய ஆத்மாவை ஏதாவது ஒரு வழியில் சென்றடையும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. உங்களுடைய முன்னோர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அது அவர்களை சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை செய்யாமல் நீங்கள் தவிர்ப்பது, அலட்சியம் காட்டுவது முன்னோர்களுடைய ஆசை நமக்கு கிடைப்பதை தடுக்கும் அப்படின்னு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அவர்களுடைய நம்ம சாபத்துக்கு ஆளாக நேரிடுங்க. நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் செய்யக்கூடிய தர்ப்பணம், சிதார்த்தம் போன்ற சடங்குகளை நீங்கள் விமர்சிக்க கூடாது, கேலி கிண்டல் செய்யக்கூடாதுங்க. நாகரிகம் என்ற பெயரில் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு நடைமுறைகளை அவற்றின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பரவாயில்லைங்க, அதை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது. மேலுமே இது முன்னோர்களின் கோபத்தை அதிகரிக்க செய்யும். நமக்கு பித்ரு சாபம் ஏற்படுவதற்கு காரணமாகவும் இது அமைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்களை நம்ம அழைப்பது போல ஆகிவிடும். மேலுமே முன்னோர்களையும் பாரம்பரிய வழக்கங்களையும் அவமரியாதை செய்யக்கூடிய செயல்களை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா மகளாய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய காலம் என்பதால் இந்த சமயத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க என்பதால் நம்முடைய வீட்டில் எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாதுங்க. யாரிடமும் நம்ம சண்டையை கண்டிப்பாக போடக்கூடாதுங்க. இந்த விஷயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேணும். இந்த வீட்டில் நிலையை இன்னுமே மோசமாக்கி விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் மகாளய பட்ச காலத்தில் நம்முடைய வீட்டில் அமைதி, நேர்மறையான விஷயங்களை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் வாக்குவாதம் செய்வதையோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேணும். அமைதியான சூழ்நிலையை பராமரிப்பது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையை நம்முடைய வீட்டுக்கு அதிகமாக ஈர்த்து கொண்டு வருங்க. நம்முடைய வீட்டில் நன்மைகளானது பெருகி கொண்டே போகும், செல்வ செழிப்பானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகளாய பட்ச காலத்தில் உணவு, நீர் போன்றவற்றை தானமாக வழங்க மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு எந்த வடிவத்தில் வேணாலும் வரலாம் என்பதால் நம்முடைய வீடு தேடி வந்து எந்த ஒரு உயிருக்கும் உணவு, தண்ணீர் இல்லை என்று நம்ம சொல்லக்கூடாதுங்க. மேலுமே பசுக்கள், நாய்கள், பறவைகள் ஆகியவற்றுக்கு நம்ம உணவு வழங்குவது எளிமையான காரியம் அப்படின்னாலும் கூட அது மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. இது பித்ருக்களின் ஆன்மாக்களை சாந்தி அடைய செய்யும், மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் மறந்து கூட எந்த உயிருக்கும் உணவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் உடைந்த இல்லைன்னா ஓடாத கடிகாரங்களை நீங்கள் எப்பயுமே வைத்திருக்க கூடாதுங்க. கடிகாரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக மனித வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. இவைகள் வாழ்க்கையில முன்னேற்றம் மற்றும் வாழ்க்கை பாதையின் வளர்ச்சியை குறிக்கிறதாகுங்க.
இதனால தான் உடைந்த மற்றும் நின்று போன கடிகாரங்கள் துரதிருஷ்டத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பித்ருபட்சத்தின் போது வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கும் அதிகரிக்கும் செயல்களை மட்டுமே நம்ம செய்ய வேணுங்க. முன்னேற்றத்தை ஊக்குவிக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாளய பட்ச காலத்துல நம்முடைய வீட்டை எப்பயுமே சுத்தபத்தமாக வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து தங்கக்கூடிய காலம் என்பதால நம்முடைய வீட்டை எப்பயுமே சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. இப்படி வைத்திருப்பதனால தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். இது கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வருவதையும் தடுக்குங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய வீட்டில் பித்ருக்களின் ஆசைகளும் பாதுகாப்பும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.